காரணமே இல்லாம சிலர்கிட்ட சிலரை பிரிச்சு ஆண்டவர் எடுப்பார். நேத்து வரைக்கும் நல்லா பேசியிருப்பாங்க, இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க, இனிமேல் உனக்கு எனக்கும் ஒன்றும் இல்லை. நீங்க இது பிசாசு பண்ணுனதுன்னு நினைச்சிடக்கூடாது. சில நேரத்துல கர்த்தரே இந்த வேலையை பண்ணுவார். 30 வருஷம் என் வாழ்க்கையில எத்தனை வேலை பண்ணியிருக்காரு தெரியுமா? நல்லா ஊழியத்துல இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா வரமாட்டாங்க, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டாங்க. அது வரைக்கும் உளுந்து உளுந்து ஜெபம் பண்ணுவாங்க, உளுந்து உளுந்து எனக்கு முன்னாடி ஊழியம் கூட்டம் நடத்துகிற இடத்துல வந்து நிற்பாங்க. அந்த குயவன் அந்த பாத்திரத்தை உருவாக்கணும்னா அந்த மண்ணை செப்பரேட் பண்ணி கொண்டு வரான். ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை செப்பரேட் பண்ணி கொண்டு வரத்துக்காக நீங்க வருத்தப்படாதீங்க, கர்த்தரை தோத்திரம் பண்ணுங்க. ஒருவேளை